Mr Purus YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்திலே, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பல பகுதிகளிலே கடற்கரை ஓரங்களில் அதிகளவு கடல் நண்டுகள் வந்து உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கி வருகிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஓந்தாச்சிமடம், களுவாஞ்சிக்குடி, கோட்டைக்கல்லாறு உள்ளிட்ட பல பகுதிகளில் கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பாக பல சிவப்பு நிற நண்டுகள் வந்து உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கியிருந்தது. அதே போன்று அதன் பின்னர் ஒரு வாரத்துக்கு பின்னதாக தற்பொழுது ஓந்தாச்சிமடம், களுவாஞ்சிக்குடி, கோட்டைக்கல்லாறு, ஆரையம்பதி, காத்தான்குடி, அதே போன்று அம்பாறை மாவட்டத்தினுடைய மருதமுனை தொடக்கம் பெரிய நீலாவணை போன்ற வரையான இந்த கடற்பரப்புகளுடைய கரைப்பகுதிகளில் வந்து சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறமுடைய அதிகளவு கடல் நண்டுகள் வந்து உயிரிழந்த நிலையிலும் உயிருடனும் வந்து கரை ஒதுங்கி வருகின்றது. குறிப்பாக இந்த நண்டுகள் வந்து ஸ்விம்மிங் கிரப்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வகை இனத்தைச் சேர்ந்த இந்த நண்டுகள் தான் வந்து கரை ஒதுங்கி வருவதாக இந்த மீனவர்கள் தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு 5.5 வருடங்களுக்கு முன்பதாக இவ்வாறான கடல் நண்டுகள் வந்து இந்த கரைப்பகுதிகளில் வந்து தங்களுக்கு கரை ஒதுங்கியது ஞாபகம் இருப்பதாகவும், 1.5 வருடங்களுக்கு முன்பு கிளாத்தியா அப்படின்னு சொல்லப்படுற இந்த கற்பாறைகளுக்குள்ள வாழ்கின்ற மீன் இனங்கள் வந்து அதிகளவு கரை ஒதுங்கியிருந்தாலும் இந்த மீனவர்கள் சொல்கிறாங்க. நண்டுகள் வந்து சிக்கிறதால தங்களுடைய வாழ்வாதாரமும் பெரிதும் பாதிக்கப்படுறதாகவும், இந்த நண்டுகள் வந்து உயிரிழந்து கரைப்பகுதியில் கரை ஒதுங்கிறதுக்கான காரணம் தெரியாமல் இருக்கிறதாக மக்களிடத்தில் ஒரு அச்சம் காணப்படுவதாகவும், தங்களுக்கும் ஒரு அச்ச நிலை காணப்படுவதாகவும் இந்த மீனவர்கள் தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நண்டுகள் வந்து உயிருடன் கரைப்பகுதியை நோக்கி வருகிறது. அதே நேரம் உயிரிழந்த நிலையிலும் கரை ஒதுங்கிறத இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நண்டுகள் வந்து ஏன் கரை ஒதுங்குது, என்ன காரணத்துக்காக இவங்க வந்து இறந்த நிலையில் இந்த நண்டுகள் வந்து கரை ஒதுங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோமா இருந்தால், தேசிய நீர்வள ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய துறைசார் நிபுணர்களிடம் இது தொடர்பில் வந்து ஆராய்ந்த பொழுது அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, ஐப்பசி மாதத்தினுடைய இறுதி பகுதியில் வந்து இந்த பருவப்பெயர்ச்சி காலநிலையினுடைய திசை மாற்றத்தால் வந்து கடல் நீரோட்டத்தில் வந்து திசை மாற்றம் ஏற்படுறதாகவும், இதனால் வந்து இந்தியாவினுடைய பெரும் ஆறுகளிலிருந்து வருகின்ற நன்னீரும் இலங்கையினுடைய மகாவலி கங்கையிலிருந்து வருகின்ற இந்த நன்னீரும் வந்து கிழக்கு பகுதியில் இருக்கிற கடல் நீருடன் வந்து இணைஞ்சு கொள்றதால திடீரென வந்து கடல் நீரினுடைய உவர்த்தன்மை வந்து சடுதியாக குறைகிறதால உவர்த்திறன் வந்து குறைகின்ற அந்த விடயத்தை வந்து தாங்குதிறன் குறைவாக இருக்கிற கடல்வாழ் உயிரினங்கள் வந்து இதனால் உயிரிழக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் காணப்படுவதாகவும், அது ஒரு வகையான ஒரு காரணமாக இருக்கலாம், இந்த நண்டுகள் இறப்பதற்கான ஒரு வகை காரணமாக இருக்கலாம் என்று இந்த துறைசார் நிபுணர்கள் வந்து சிந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் இந்த கடலில் ஏற்படுற அந்த தாளமுக்கத்தில் பாறைகளில் காணப்படுற சேறுகள், அதே நேரம் நீண்ட நாட்களாக படிந்து காணப்படுற இந்த ரசாயன பதார்த்தங்கள் வந்து மேல் நோக்கி வாரதோட இந்த குளிர் நீரும் மேல் நோக்கி வருவதாகவும், இதை வந்து இந்த ரசாயன பதார்த்தங்களை வந்து வர நண்டுகள் வந்து உட்கொள்றதால சுவாச பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் இறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும் அப்படி என்றும் அவர்களால் சொல்லப்படுது. ஸோ இதில் ஒரு காரணம் தான் இதுவை வந்து இறக்கிறதுக்கான காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்பட்டு தாண்டி பல்லாயிரக்கணக்கான நண்டுகள் வந்து தற்பொழுது கரைப்பகுதிகளில் உயிரிழந்த நிலையில் கரை ஒதுங்கி வாரது இந்த காணொலியில் நீங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. மக்கள்கிட்ட ஒரு விடயம் இருக்குது. இந்த நண்டுகள் வந்து கரை ஒதுங்குது அப்படின்னு சொன்னோன்னே மக்கள்கிட்ட ஒரு அச்ச நிலை ஒன்று காணப்படுது. கடந்த காலங்களில் இந்த உயிரினங்கள் வந்து கரை ஒதுங்குகின்ற பொழுது அவர்களுடைய மக்களிடையே ஒரு அச்ச நிலை ஒன்று இருக்கின்றது. ஒரு இயற்கை அனர்த்தம் அல்லது பேரழிவு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுமோ அவ்வாறான ஒரு அச்சம் ஒன்று காணப்படுகிறது. இவை வந்து விஞ்ஞான ரீதியாக நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டிய விடயங்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இவை அதை நினைத்து மக்கள் ஒரு அச்சம் அல்லது குழப்ப நிலை அடைய வேண்டிய ஒரு தேவையில்லை என்ற விடயத்தையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அது எங்களோட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறீங்கடா, எங்களோட தொடர்ச்சியான காணொலிகளை பார்க்குறதுக்காக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.